எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam முப்பத்தி ஆறு. இரு மாலை ஈந்தேனோ தொண்டரடி பொடியார் போலே. இந்த ஆழ்வார் கதையை திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். வைணவ நெறியை பின்பற்றி வாழ்ந்து வந்தவர் தொண்டரடி பொடியாழ்வார். இவர் பன்னிரு ஆழ்வார்களுள் பத்தாவது ஆழ்வார். இவர் சோழ நாட்டில் திருமண்டங்குடி என்னும் ஊரில் பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் விப்ரநாராயணர். இவர் பல தலங்கள் தோறும் சென்று இறைவனை வணங்க எண்ணியவராய் முதற்கண் திருவரங்கம் பெரிய கோவிலை அடைந்தார். அங்கு பள்ளி கொண்டிருக்கும் அரங்கநாதனை சேவித்து அவர் அழகில் ஈடுபட்டார். கண்ணபிரான் மாலாக்காரரிடம் பூமாலை விழைந்து பெற்றது போல தன்னிடமும் பெறுவார் என்று நினைத்தார். அதனால் அரங்கநாதருக்காக நந்தவனத்தை அமைத்து இறைவனுக்கு மாலை கட்டி தரும் திருப்பணியை மேற்கொண்டு அங்கேயே தங்கியிருந்தார். இப்படி பணிபுரிந்து வந்த பொழுதில் தேவதேவி என்னும் பெண்ணிடம் காமவலையில் சிக்கி இடர்பட்டார். அந்த பெண்ணிற்காக இவர் அரங்கனையும் மறந்து அவருக்கு புரிய வேண்டிய பணிகளை துறந்தும் வாழ்ந்து வந்தார். இந்த ஆழ்வாரின் நடைமுறையை திருத்தி ஆட்கொள்ள வேண்டும் என்று நினைத்த அரங்கநாதர் அவரை தன் பக்கமாக ஈர்த்து திருத்தி ஆட்கொண்டார். அதன் பின் தொண்டரடி பொடியாழ்வார் பூமாலை சாத்தும் பணியோடு பாமாலை சாத்தும் பணியிலும் ஈடுபட்டார். இப்படி இரு மாலைகளையும் இறைவனுக்காக ஈயும் பணியை மேற்கொண்டார். அரங்கனுடைய தொண்டர்களின் அடியாகிய திருவடியின் தூசி என்னும் பொருள்பட தொண்டரடி பொடி என்று தன் பெயரை மாற்றிக்கொண்டார். அரங்கனின் பக்தியில் ஆழ்ந்து போனவரை ஆழ்வார் என்று அழைப்பதுண்டு. அதற்கேற்ப அவருடைய பெயர் தொண்டரடி பொடியாழ்வார் என்று ஆனது. பக்தி மட்டுமே மனதில் கொண்டு எதையும் எதிர்பார்க்காமல் அனுதினமும் ரெங்கநாதரின் புகழ் பாடி மாலை கட்டியதால் அவரது பூமாலை சேவைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. மேலும் அவரது இரு சிறப்புமிக்க பாமாலைகள் திருப்பள்ளி எழுச்சி, திருமாலை. பரமனாகிய திருமாலை அறிய விரும்புவோர் ஆழ்வாரின் திருமாலை எனும் நூலை படித்தால் போதும். மார்கழியில் மட்டும் திருமலை உட்பட அனைத்து வைணவ ஆலயங்களிலும் தொண்டரடி பொடியாழ்வார் தமிழில் இயற்றிய அரங்கநாதர் மீது பாடப்பட்ட திருப்பள்ளி எழுச்சியே பாடப்பெற்று வருகிறது. இவரது படைப்பின் சிறப்பினை இங்கு நாம் அறிவோம். திருமாலை நூலை அறியாதார் திருமாலை அறியாதார் என்று சொல்வார்கள். அதாவது தொண்டரடி பொடியாழ்வாரின் திருமாலை என்னும் நூலை நாம் படித்தால் நிச்சயம் திருமாலை பற்றி அறிந்து கொள்ளலாம் என்பது சிறப்பு.
இப்படி இந்த கதையை சொல்லி திருக்கோளூர் பெண் பிள்ளை கேட்டால், தொண்டரடி பொடியாழ்வார் போல் பூமாலையும் பாமாலையும் சூடி பெருமாளுக்கு நான் சேவை செய்தேனா? நான் ஏன் இந்த ஊரில் இருக்க வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு ஸ்ரீ ராமானுஜர் சொன்னார், உன்னுடைய கதைகள் அனைத்தும் அருமையாக இருக்கிறது, வேறு ஏதாவது கதை வைத்திருக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை, என்னிடம் நிறையா கதைகள் இருக்கிறது என்று சொல்லி அடுத்த கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அடுத்த கதையை அடுத்த காணொலியில் காண்போம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் தொண்டரடி பொடியாழ்வார் போல் பகவானிடத்தில் பக்தி செலுத்தி அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதுர்ஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹ்ருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம்.